Welcome to Tamil Kanithan. Last வீடியோவில் வந்து பார்த்தோன்னா என்ன சொல்லியிருந்தேன்னா, நம்ம டெஸ்ட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த டெஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா நம்ம கொஞ்சம் நம்ம போஸ்ட்போன் பண்ணியிருக்கோம். ஏன் அப்படின்னா நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ப்ரீவியஸ் கொஷின்ஸ், அதாவது இது வரைக்கும் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் நடந்த கொஷின்ஸ் எல்லாமே நம்ம தொகுத்து வச்சிட்டோம். ஸோ அந்த தொகுத்த கொஷின்ஸ் எல்லாமே நம்ம என்ன பண்ண போகிறோம், வீடியோவோ போட போகிறோம். முழுக்க முழுக்க ஷார்ட்கட்டில் நம்ம போட போகிறோம். சரியா? ஸோ முழுக்க முழுக்க என்ன பண்ண போகிறோம், ஷார்ட்கட்டில் நம்ம போட போகிறோம். இப்போது ஒரு டாபிக் எடுத்துட்டோம், அதாவது எத்தனை டாபிக்ஸ் இருக்குன்னு நம்மளுக்கு தெரியும் எல்லாருக்குமே. டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் இந்த 25 கொஷின்ஸ்க்கு எங்கெங்க இருந்தால் கொஷின்ஸ் கேட்பாங்கன்னு ஆல்ரெடி எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே நம்மளுக்கு தெரியும். நம்ம என்ன பண்ண போகிறோம், ஃபஸ்ட்டு டாப்பிக்காக நம்ம சிம்பிளிஃபிகேஷன் டாப்பிக்லேருந்து பண்ண போகிறோம். ஓகேங்களா? சிம்பிளிஃபிகேஷன்லேருந்து நம்ம என்ன பண்ணுறோம், கிளாஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த சிம்பிளிஃபிகேஷனில் பேசிக்ஸ் என்னென்ன இருக்குது, சரியா? ஃபஸ்ட்டு நம்ம பேசிக் என்னென்ன இருக்குது அதுலேருந்து நம்ம தொடர்ச்சியாக நம்ம பார்க்க போகிறோம். அதுவுமே அந்த ப்ரீவியஸ் கொஷின்ஸில் ஒரு லாஸ்ட்டாக நம்ம பார்த்தோன்னா ஒரு 50 டேஸ் நம்ம பிளான் நம்ம போட்டோம். இந்த 50 டேஸில் வந்து பார்த்தோன்னா ஒரு 46 டேஸில் தான் நம்ம கிளாஸ் நடத்த முடிஞ்சது. மீதி 4 டேஸ் வந்து நம்மளோட எனக்கு உடல்நிலை சரியாதால நம்ம பெண்டிங் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ ஒன்றும் இல்லை, இப்போ இந்த 4 டேஸ் நம்ம க்ளோஸ் பண்ணிடுவோம், ஸ்டாப் பண்ணிடுவோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், புதுசாக நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? நம்ம என்ன பண்ண போகிறோம், சிம்பிளிஃபிகேஷன் டாப்பிக்லேருந்து நம்ம புதுசாக நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த சிம்பிளிஃபிகேஷன் டாப்பிக்கில் ஒரு 200+ கொஷின்ஸ். ஓகேங்களா? இந்த சிம்பிளிஃபிகேஷன் டாபிக் மட்டும் கிடையாது, கிளியராக புரிஞ்சுக்கணும் நீங்கள். சிம்பிளிஃபிகேஷன் டாபிக் மட்டும் கிடையாது, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கான அனைத்து டாப்பிக்குமே நம்ம தான் தொடர்ச்சி நம்ம பார்க்க போகிறோம். அதுவுமே முழுக்க முழுக்க ப்ரீவியஸ் கொஷின்ஸ் மட்டும் தான் நம்ம தொகுத்து நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு டாப்பிக்லையுமே ஒரு 200 கொஷின்ஸ் நம்ம வீடியோவை நம்ம ரெகுலராக போட போகிறோம். சரியா? சரி, ஓகே. இதை தவிர்த்து ஓகேங்களா, நான் என்ன சொல்கிறேன்னா, என்னோட வீடியோஸ் நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணீங்கன்னா வந்து 23 or 22 ஓகேங்களா? ஸோ இந்த ரேஞ்சுக்குள்ளே நம்ம வீடியோ பார்த்தோம்னா ரெகுலராக நம்ம என்ன பண்ணலாம், ஃபுல்லாக ஸ்கோர் பண்ணிடலாம். இந்த 2 or 3 questions வந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு ரீசனிங் சைட்லேருந்து நம்மளுக்கு கொஷின்ஸ் அடிக்கடி வருது. அந்த ரீசனிங் சைடில் வந்து பார்த்தோம்னா நம்ம ஸ்கோர் பண்ணணும் அப்படின்னாலே நம்ம இந்த 22 கொஷின்ஸை நம்ம கிளியர் பண்ணலே போதும். ஏன்னா இந்த ரீசனிங் சைடு இருக்குது பார்த்தீங்களா, இந்த 2 or 3 questions ரீசனிங்கில் இருந்து கொஷின்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து எப்படின்னா நம்ம ஸ்பாட்டில் திங்க் பண்ணுற மாதிரி தான் வரும். நீங்கள் இந்த 22 கொஷினுக்கு நீங்கள் நல்லா செய்கிற மாதிரி இருந்தீங்கனாலே உங்களுக்கு திங்கிங் பவர் அதிகமாயிரும். இந்த 2 or 3 கொஷினை ஈஸியாக நம்ம தூக்கிடலாம். அதை தான் சொல்கிறேன், நீங்கள் மேக்ஸை வந்து அடிக்கடி நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணி பார்க்க தான் உங்களுக்கு வந்து ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆகும். அதேமாதிரி திங்கிங் பவர் அதிகமாகும். இந்த ரீசனிங் சைட்லேருந்து நம்ம ஈஸியாக திங்க் பண்ணி கொஷின்ஸை ஈஸியாக கிளியர் பண்ணுறதுக்கான ஒரு ஐடியாவும் கிடைக்கும். சரி, ஏன்னா இந்த ரீசனிங் கொஷின் நம்ம ஸ்பாட்டில் அடிக்கணும், அதுக்காக தான் நான் சொல்கிறேன் நான். சரியா? நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணாலே 22 கொஷின்ஸ் ஆர் 23 கொஷின்ஸ் எல்லாம் நான் கிளியர் பண்ணலாம். ஏன்னா ஒவ்வொரு டாப்பிக்லையும் 200+ கொஷின்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். எல்லாருமே சொல்லுவாங்க இந்த சிலபஸ் வைஸில் தான் நமக்கு எக்ஸாமில் கொஷின்ஸ் கேட்குறாங்கன்னு பார்த்தோன்னா இல்லை. என்னன்னா நல்லா தெரிஞ்சுக்க, ப்ராபபிலிட்டின்னு ஒரு டாபிக் இருக்குது. இந்த நிகழ்த்தகவு வந்து பார்த்தோம்னா நம்ம சிலபஸில் இல்லை, பட் அவங்க என்ன பண்ணுறாங்க, எக்ஸாமில் கேட்குறாங்க. ஸோ அதனால் சிலபஸில் இல்லாத டாப்பிக்கை நம்ம பார்த்துக்கிறது தான் ரொம்ப நல்லது. அதனால அதுக்காக நீங்கள் ட்ரிக்னாமெட்ரிலாம் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. அதாவது முக்கோணவியல் டாபிக் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டாப்பிக்கில் நீங்கள் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. நான் நடத்துகிற டாபிக்ஸ் மட்டும் நீங்கள் பார்த்தாலே போதும்.
22 கொஷின்ஸ் ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம். சரி, அதனால் அதை ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த சிம்பிளிஃபிகேஷன் டாபிக் வந்து பார்த்தோன்னா ஒரு டாபிக் கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கணும். சிம்பிளிஃபிகேஷன் டாபிக்ன்றது ஒரு டாபிக் கிடையாது. இந்த சிம்பிளிஃபிகேஷன் டாப்பிக்கில் அல்ஜீப்ரா வரும், அதாவது இயற்கணிதம் வரும். சரி, அதே மாதிரி ரேஷியோ அண்ட் ப்ரொபோஷன், ரேஷியோ அண்ட் ப்ரொபோஷனும் இந்த டாப்பிக்கில் தான் வரும். ஓகேங்களா? ரேஷியோ டாப்பிக்கும் நான் அல்ஜீப்ராவும் இந்த டாப்பிக்கில் தான் வரும், ரேஷியோ ப்ரொபோஷன் இந்த டாப்பிக்கில் தான் உங்களுக்கு அடங்கும். அதே மாதிரி பார்த்தோன்னா நம்பர்ஸ், ஓகேங்களா? அந்த நம்பர்ஸை சிம்பிளிஃபை பண்ணுற மாதிரி அந்த மாதிரி கொஷின்ஸும் என்ன ஆகும், இந்த டாப்பிக்கில் தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ என்னன்னா எல்லாரும் என்ன நினைப்பாங்கன்னா, இந்த சிம்பிளிஃபிகேஷன் டாபிக் வந்து சிம்பிளிஃபிகேஷன் நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்படி கிடையவே கிடையாது. அதனால இந்த சிம்பிளிஃபிகேஷன் டாபிக்ன்றது சும்மா இது நினச்சிடாதீங்க. இதில் வந்து பார்த்தோன்னா 4 to 5 questions கேட்குற வாய்ப்பு இருக்குது. சம்டைம் வந்து 3 கொஷின். சரி, எப்போவுமே என்ன பண்ணுவாங்க, 3க்கு மேலே தான் கேட்பாங்க கொஷின்ஸ் எல்லாமே. ஸோ அதனால் சிம்பிளிஃபிகேஷன் டாபிக் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுங்க. ஏன்னா சிம்பிளிஃபிகேஷன் டாப்பிக்கில் நிறைய மாடல்ஸ் இருக்குது. ஸோ அவ்வளோ மாடல்ஸ் நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இது ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் மேக்ஸை பற்றி நீங்கள் கவலையப்படாதீங்க. மேக்ஸில் 25 கொஷின்ஸ்க்கு நான் இருக்கேன். சரியா? மற்ற பாடங்கள் நீங்கள் நல்லா படிங்க. கண்டிப்பாக நம்ம டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் வர்ற குரூப் 2 எக்ஸாமை ப்ரிலிம்ஸ் எக்ஸாமில் கிளியர் பண்ணலாம். ஸோ அதுக்கப்புறம் இந்த குரூப் 2 ப்ரிலிம்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம், நம்ம மெயின்ஸ் எக்ஸாமுக்கான ரீசனிங் டாப்பிக்கை நம்ம தொடர்ச்சியாக நம்ம பார்க்க போகிறோம். நான் ஆல்ரெடி சொன்னேன், டெஸ்ட்டு நான் தனியாக போடணும்னு சொன்னேன். ஓகேங்களா? ஸோ டெஸ்ட்டு நம்ம போட போகிறோம் அப்படின்னு நம்ம சொன்னோம். ஸோ டெஸ்ட்டுமே ஒரு சைடு நம்மளுக்கு போகத்தான் போகுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோட டெலகிராமோட லிங்க் நான் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கங்க. ஏன்னா அந்த டெலகிராமில் தான் நம்மளுக்கு டெஸ்ட்டு வச்சு நம்ம ரெகுலராக போட போகிறோம். சரியா? நாளைக்கு நம்ம சிம்பிளிஃபிகேஷன் டாப்பிக்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நோட்ஸ் ரெகுலராக எடுங்க. மேக்ஸை பற்றி கவலைப்படாத, இங்கே நான் இருக்கேன். சரியா? 200 ஒவ்வொரு டாப்பிக்கிலும் 200 ப்ளஸ் கொஸ்டின்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, நாளைக்கு பார்க்கலாம். Thank you so much.